நேற்றைப் போல இன்றும் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவின் ஊழியர் விரோத, சங்க விரோத நடவடிக்கைகளை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் மதிய உணவு இடைவேளையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பெரம்பலூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி அலகில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில பொறுப்பாளர்கள் கோரிக்கை மனுவாக எழுதி எடுத்துச் சென்ற போது அதனை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் பரிசீலனை செய்யாததோடு கோரிக்கை மனுவை கசக்கி குப்பை கூடையில் வீசி மனு கொடுக்க சென்ற அலுவலர்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவின் ஊழியர் விரோத, சங்க விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் தமிழக முதலமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாவட்ட தலைவர் கலா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் இளவரசன் உள்ளிட்ட சங்க பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டனம் தெரிவித்து பேசினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.